Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியான முறுக்கு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் முறுக்கு செய்கிறதுக்கு ஒரு 4 கப் அளவு அளந்து பச்சரிசி மாவு எடுத்துக்க போகிறேன். இது வீட்டிலையே நல்லா கழுவி காய வச்ச பச்சரிசி மாவு தான். நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்தால் கூட ஒரு தடவை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த மாவையும் நான் சலிச்சுக்க போகிறேன். இப்போ இந்த கப்பு வந்து எந்த கப்பால் வந்து நம்ம அளந்துக்கிறோமோ, டம்ளர்லாம் எதில் அளந்தாலும் சரி அதே கப்பால் தான் நீங்கள் வந்து உளுந்து எடுத்துக்கணும். இப்போ 4 கப் அளவு நம்ம பச்சரிசி மாவு எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதில் 1 கப் அளவு நம்ம உளுந்து எடுத்துக்கணும். இப்போ 4 கப் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேங்க. இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் வந்து நம்ம நல்லா இதை சலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம மாவு சலிக்கிற சல்லடையில் சலிச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா நைஸாக இருக்கும். இந்த மாதிரி குருணையெல்லாம் இருந்ததுன்னா அதை வந்து மாவில் சேர்த்துறாதீங்க, ஏன்னா முறுக்கு வந்து வெடிக்கும். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம கொட்டிடலாம். பாருங்கள், இப்போ நல்லாவே சலிச்சாச்சு. இப்போ இதுக்கு தேவையான நம்ம உளுந்தை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ 4 கப் பச்சரிசி மாவுக்கு 1 கப் அளவு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த உளுந்தை வந்து ரொம்ப கலர் மாறாத அளவுக்கு நீங்கள் வறுத்தெடுத்துக்கோங்க. நம்ம கையில் பிடிச்சி பார்த்தோம் அப்படின்னா நல்லா வெது வெதுன்னு சூடு இருக்கணும். அந்த அளவுக்கு மட்டும் நம்ம வறுத்தெடுத்துக்கிட்டால் போதும். அப்போ தான் வந்து உங்களுக்கு முறுக்கு வந்து நல்லா வெள்ளையாக இருக்கும். அதனால் கலர் மாறாத அளவுக்கு வறுத்தெடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தெடுத்தால் போதும். இப்போ நான் பிடிச்சி காட்டுறேன். பாருங்கள், நல்லா வெது வெதுன்னு சூடு இருக்குது. இப்போ இதை ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ உளுந்து ஆறுன உளுந்தை நல்லா மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு பண்ணி அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ உளுந்து மாவை நல்லா அந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இதையும் இந்த அரிசி மாவு சலிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேயே இந்த அரிசி மாவு கூடயே இதையும் சலிச்சு வச்சிடலாம். நம்ம சலிக்காமல் சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த குருணையோட நமக்கு வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி முறுக்கு வந்து வெடிக்கும் எண்ணெயில். அதனால் நல்லா சலிச்சு விட்டுருங்க. இதையுமே நல்லா வந்து மாவு சலிக்கிற சல்லடை வச்சே சலிச்சிருங்க. 4 பங்கு அரிசி அப்படின்னா அதில் 1 பங்கு வந்து வெள்ளை உளுந்து சேர்த்துக்கோங்க.
பாருங்கள், இந்த குருணையை வந்து திரும்பவும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு திரும்பவும் இதை சலிச்சிக்கலாம். இப்போ ரெண்டு மாவுமே நல்லா சலிச்சாச்சு. இப்போ இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக இருக்கணும். இப்போ நாம் ஒரு பவுலில் 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுருங்க. இப்போ பவுலில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அது கூடவே கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுறலாம். ஏன்னா நம்ம மாவில் வந்து உப்பை டேரெக்டாக சேர்க்கும்போது உங்களுக்கு வந்து அங்கேக்கு எங்கே போய் மாவு வந்து மாவில் அங்கேக்கு எங்கே போய் உப்பு நின்றுக்கும். அப்புறம் ஒரு சில முறுக்கு வந்து உப்பு கரிக்கும், ஒரு சிலது கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாத்துலேயும் ஈவனாக போயிடும். பாருங்கள், இப்போ நல்லா கரைச்சி விட்டாச்சு. இப்போ இதில் மாவில் சேர்த்துடலாம். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். உப்பு வந்து எல்லா மாவுலேயும் படுற மாதிரி நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து நல்லா துருவிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பால் கலந்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு முறுக்கு வந்து நல்லா வெள்ளையாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அரை மூடி தேங்காய் துருவலுக்கு அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா வடிகட்டிக்கோங்க. அரைச்சிட்டு இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கு பிறகு நம்ம பத்தலை அப்படின்னா நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ நான் எல்லா தேங்காய் பாலுமே சேர்த்துட்டேன். இப்போ தேங்காய் பால் பத்தலை அப்படின்றதுக்காக நான் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். நீங்கள் கருப்பு எள்ளுக்கு பதிலாக ஜீரகம் கூட சேர்த்துக்கலாம். நல்லா வந்து மாவு வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்க அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ முறுக்கு உரலெல்லாம் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ இந்த அச்சில் தான் நம்ம வந்து முறுக்கு செய்ய போகிறோம். இப்போ மாவு எடுத்து நல்லா இந்த மாதிரி உருட்டிக்கலாம். உங்களுக்கு வந்து மாவு வந்து கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப டைட்டாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு பிசையும் போது, அதாவது முறுக்கு வந்து பிழியும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
இப்போ முறுக்கு பிழிஞ்சிடலாம். இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. நீங்கள் வாழை இலையில் கூட நீங்கள் இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டு எடுத்து போடலாம். நம்ம இந்த மாதிரி மாவு வந்து கொஞ்சம் லூஸாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இந்த மாதிரி மாவு பிழியும் போது ஈஸியாக வரும். இப்போ எண்ணெயில் போட்டுடலாம். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சா இல்லையான்னு கொஞ்சமாக மாவு போட்டு செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லாவே எண்ணெய் சூடாக இருக்குது. இப்போ நம்ம இந்த முறுக்கு போட்டுடலாம். இப்போ நான் அடுத்த முறுக்கு பிழிஞ்சு காட்டுறேன். இப்போ நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு போட்ட முறுக்கெல்லாம் நல்லா அந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டுறணும். ஃபஸ்ட்டு போட்ட முறுக்கெல்லாம் நம்ம நல்லா பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி தட்டி பார்த்தா டொக்கு டொக்குன்னு நல்லா சவுண்டு வரும். இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா வெள்ளையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும். இப்போ இது வந்து நம்ம லாஸ்ட்டாக போட்டது, அதை நல்லா திருப்பி போட்டுக்கலாம். இதுவும் நல்லா வெந்துருச்சு, இதையும் எடுத்துடலாம். இப்போ அதே மாதிரி நம்ம மீத இருக்க மாவையும் இந்த மாதிரி பிழிஞ்சு போட்டுடலாம். இப்போ நம்ம இதுக்கெல்லாம் முன்னாடி போட்ட முறுக்கு இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ வெள்ளையாக இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம உளுந்து அரிசி இது ரெண்டு மட்டும் தான் சேர்த்து செஞ்சுருக்கோம்.
பாருங்கள், சூப்பரான சுவையில் தேங்காய் பால் முறுக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் நல்ல வெள்ளையாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நல்ல மொறுமொறுப்பான ஒரு தேங்காய் பால் முறுக்குங்க. ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.